வல்லவன் உங்களில் ஒருவன்.
கடந்த இருபது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சூரிய புயல் பூமியை தாக்கியிருக்க நிலையில இதனால சாட்டலைட் மற்றும் மின்சார கட்டமைப்புகள் பாதிக்கப்படும் அப்படின்ட்டு அஞ்சப்படுது. நமது சூரிய குடும்பத்தில் தொடர்ச்சியாக பல மாற்றங்கள் நடந்துட்டு வருது. அது வந்து நம்மளோட பூமியை பாதிக்க வாய்ப்பு இல்லாததால் நமது ஆய்வாளர்கள் தொடர்ந்து இது குறித்து ஆய்வு செஞ்சுட்டு வராங்க. இதற்கிடையே பார்த்தீங்கன்னா சூரியனிலிருந்து கிளம்பியுள்ள புதிய சூரிய புயல் தொடர்பாக ஆய்வாளர்கள் எச்சரிச்சிருக்காங்க. இது மின் சப்ளை பாதிப்பு தொடங்கி சேட்டலைட் செயலிழப்புகளை கூட இது ஏற்படுத்துமாம். இது வந்து பூமியை தாக்கியிருக்கு. இது தொடர்பான முக்கிய தகவலை அமெரிக்க தேசிய கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகம் முக்கிய தகவல்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது சூரியனிலிருந்து வெளியாகும் சிஎம்இஎஸ் எனப்படும் கரோனல் மாஸ் எஜெக்ஷன்கள் பூமியை தாக்கியிருக்குதாம். சூரியனிலிருந்து வெளியாகக்கூட பிளாஸ்மா மற்றும் காந்த புலங்கள் தான் சிஎம்இஎஸ் அப்படின்ட்டு சொல்கிறோம். இந்திய நேரப்படி நேற்றிரவு இந்த பிளாஸ்மா தாக்கியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது தீவிர புவிகாந்த புயலாக வலுவடைஞ்சிருக்கு. கடந்த இருபது ஆண்டுகளில் இந்த அளவு ஒரு வலுவான சூரிய புயல் பூமியை தாக்குனதே இல்லை, இதுதான் முதன்முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இந்த அளவுக்கு வலுவான சூரிய புயல் பூமியை தாக்கியிருக்குது. அப்போ அது ஸ்வீடன் முழுக்க மின்தடை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் தென்னாப்பிரிக்காவிலும் வந்து மின்சார உட்கட்டமைப்பை வந்து சேதப்படுத்தியிருக்கு. இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதலாக வந்து சிஎம்இ தான் பூமியை தாக்கியிருக்கிறதா வந்து தகவல் வந்திருக்கு. வரும் நாட்களில் இதே போல் பல கரோனல் மாஸ் எஜெக்ஷன்கள் பூமியை தாக்கும். இது மட்டும் புதுசில்ல, இனி வரும் நாட்களில் இதெல்லாம் கூட எதிர்பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இது சேட்டலைட் செயல்பாடுகளை பாதிக்கும் அப்படின்ட்டும் எல்லாரும் வந்து பயப்படுறாங்க. கடந்த இரண்டாயிரத்தி மூன்றுல சேட்டலைட்டு பெரிய அளவில் இல்லாத போது பாதிப்புகள் வந்து அப்போ வந்து கணிசமாக குறைஞ்சிருந்தது ரெண்டாயிரத்தி மூணுல. இப்போ சேட்டலைட் செயல்பாடுகள் அதிகமாக இருக்கிற நிலையில பாதுகாப்புகள், பாதிப்புகள் இப்படி போல விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குமோ அப்படின்ட்டு அஞ்சப்படுது. இந்த சூரிய புயல்கள் பூமியின் காந்த புலத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதால இது குறித்து சேட்டலைட் ஆப்ரேட்டர்கள், விமான நிறுவனங்கள் மற்றும் மின் நிறுவனங்கள் எச்சரிக்கையாக இருந்து தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் பாருங்களேன், என்னன்னு பாருங்க. இது பயோ திசை காட்டிகளை உடலில் கொண்ட புறாக்கள் உள்ளிட்ட பறவைகளையும் பாதிக்க வாய்ப்பு இருக்கிறதா ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. பறவைகளை கூட வந்து இது பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் புறாக்கள் திசையை கண்டறிய முடியாமல் குழம்பி தாறுமாறாக பறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு எச்சரிக்கை பண்ணியிருக்கிறாங்க. சில இடங்களில் ஏற்கனவே இது போல் புறாக்கள் குழம்பி போய் தாறுமாறாக பறக்கிறதையும் கூட மக்கள் வந்து நோட் பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த நிகழ்வால் மனிதர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சுற்றுச்சூழல் மாறுபாடு, புவி வெப்பமயமாதல் இப்படிப்பட்ட காரணங்களால் என்னென்னமோ நடந்துட்டுருக்கு. அதில் இதுவும் ஒன்று. இன்னும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல.
வல்லவன் உங்களில் ஒருவன்.